தமிழீழ தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனை மேற்கோள் பாவித்த இம்ரான்கான். வாருங்கள், இது தொடர்பான தகவல் ஒன்றை என்று JAFFNA TAMIL டிவியினூடாக என்று பார்ப்போம். அமெரிக்காவில் நடத்தப்பட்ட செப்டம்பர் 11 தாக்குதலுக்கு முன்பாகவே தற்கொலை குண்டு தாக்குதல்களில் தமிழீழ விடுதலை புலிகள் ஈடுபட்டிருந்தனர். அவர்கள் இந்து மத நம்பிக்கையைச் சேர்ந்தவர்கள். தற்கொலை குண்டு தாக்குதல் என்பது பல வீனமானவர்களின் தந்திரம், அதற்கு மதச்சாயம் பூச முடியாது என்று பாகிஸ்தான் பிரதமர் இம்ரான்கான் இன்று பாராளுமன்றத்தில் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கின்றார். நாடாளுமன்ற குழு கூட்டத்தில் இன்று மாலை உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். இஸ்லாம் மதத்தைச் சேர்ந்த தீவிரவாதிகள் தற்கொலை குண்டு தாக்குதலை முன்னெடுக்கின்றனர் என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ள நிலையில் இந்து சமயம் மீது இந்த சாட்டுதலை இம்ரான்கான் முன்வைத்திருக்கின்றார். இந்தியா பாகிஸ்தான் பதற்றத்தில் பாகிஸ்தான் ஊடகங்கள் நடந்து கொள்ளும் விதத்தை பாராட்டினார் இம்ரான்கான். பாகிஸ்தான் ஊடகத்தின் முதிர்ச்சி பாராட்டத்தக்கது. ஆனால் இந்திய ஊடகம் இது குறித்து இப்படி சொல்ல முடியாது என்பதை நான் வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்திய ஊடகம் போரை ஆதரித்து பிரச்சாரம் செய்வது தொடர்ந்து வருகின்றது. பாகிஸ்தான் எச்சரிக்கையோடும் சுய கட்டுப்பாட்டுடன் நடந்து கொண்டது. இந்திய அத்துமீறல்களுக்கு பதிலடி தந்து கூட எங்கள் இறையாண்மையை காத்துக்கொள்ளும் வல்லமை எங்களுக்கு உண்டு என்பதை காட்டத்தான். இந்த பிரச்சினையில் இறுக்கமும் பதற்றமும் அதிகரிப்பு பாகிஸ்தானுக்கு நல்லதல்ல. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலுள்ள அடிப்படை பிரச்சினை காஷ்மீர். இந்த நிலையில் இந்திய மக்களுக்கு ஒரு கேள்வியை முன்வைக்கின்றேன். கடந்த 4 ஆண்டுகளில் இந்திய ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் கடந்த 4 ஆண்டுகளாக நீங்கள் கடைபிடித்து வரும் ஒடுக்குமுறை கொள்கை இந்த பிரச்சினையை தீர்க்க உதவுமா? இப்படி இம்ரான்கான் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். இதேவேளை தமிழீழ தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் கீழ் இயங்கிய கரும்புலிகள் குறித்து தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் குறிப்பிடும் போது, பலவீனமான எமது சமூகத்தின் பலமான ஆயுதமே கரும்புலிகள் என குறிப்பிட்டிருந்தது கவனத்தில் கொள்ளத்தக்கது. இன்று பாகிஸ்தான் பிரதமர் தனது ஊடகத்தில் கருத்து தெரிவிக்கும் போது, தற்கொலை குண்டு தாக்குதல் என்பது பல வீனமானவர்களின் தந்திரம், அதற்கு மதச்சாயம் பூச முடியாது என்று பிரதமர் குறிப்பிட்டிருக்கின்றார்.